முதலில் திரு ரவீந்திரன் துரைசாமி, விஜய் தன்னுடைய பேச்சில் இதற்கு முன்பு வந்தவர்கள் என்று பொதுவான ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். இது யாரை நோக்கியது? அப்படி யாரையும் குறிப்பிடாமல் பேசியதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஒவ்வொரு தலைவருக்கும் தன்னோட பேச்சை ரெசர்வ் பண்ணக்கூடிய உரிமை உண்டு. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, யாரையும் குறிப்பிடல குறிப்பிடலைன்னு நம்ம சொல்லுவோம். உடனே நான் என்ன குறிப்பிட்டேன் பாருன்னு அவர் பேசலாம். ஸோ இதனால் ஒன்றும் நம்ம அதை ஒரு டாக்டிக்கலாக கூட அதை எடுத்துக்கலாம். குறிப்பிடலைங்கிறத வச்சு நம்ம அதை குறை சொல்ல முடியாது. மற்றபடி அவர் பொய் சொல்லி நான் வரலங்கிறத சொல்கிறாரு, மற்றவங்களை குறை சொல்கிறாரு. அப்படி குறை சொல்லும்போது ஸ்பெசிஃபிக்காக அவர் சொல்லியிருக்கணும்னா, இன்னைக்கு வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறாரு, கோயம்புத்தூரில் அது நடக்குது. ஸ்மார்ட் சிட்டியில் ஊழல் பண்ண வேலுமணி அவரை கைது பண்ணுவேன்னு ஸ்டாலின் சொன்னார், ஏன் கைது பண்ணலன்னு கேட்டிருக்கலாம். கொடநாடு கொலை இன்னும் ஏன் கண்டுபிடிக்கப்படலைன்னு அதை கேட்டிருக்கலாம். கொடநாடு கொலையெல்லாம் உடனே கண்டுபிடிப்போன்னு முதல்வர் ஸ்டாலின் சொன்னாருங்கிறத சொல்லி அதையே ஸ்பெசிஃபிக்காக கூட கேட்டிருக்கலாம். இன்னும் நம்ம அதை உடனே அவர் அதை ஏன் இன்னைக்கு கேட்கலன்னு சொல்ல முடியாது. இன்னும் நாட்கள் இருக்குது, கால சூழ்நிலை அவருக்கு வீகத்துக்கு தக்கன அவர் அதை நாளைக்கு கேட்கலான்னு தான் நாம் அதை முடிவெடுக்கணும். இது அவர் இன்னைக்கு பேசின பேச்சில் அவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராட்டு நிற்பாருங்கிற ஒரு தன்மையை தான் இன்னைக்கு கொடுக்குது. இதே அளவுக்கு பல தன்மைகள் சொன்னாலும் கூட அவர் படத்தில் வந்து இலவசங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டில் இலவசங்களை ஆதரிக்கிறாரு. அது இலவசங்களை ஆதரிக்கக்கூடிய நிலைப்பாடுங்கிறது இலவசங்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சியோட கூட்டணியாங்கிற ஒரு சந்தேகத்தையும் கூட்டணி முயற்சியாங்கிற ஒரு சந்தேகத்தையும் அவர் மேலே எழுப்பிக்கிட்டு தான் இருந்தது. இன்றைக்கும் அந்த சந்தேகத்தை அவர் வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு அவர் பேசலை. பட் பொத்தாம் பொதுவாக நான் நாம் முதல்வர் வேட்பாளருங்கிற அந்த அந்தஸ்துக்குள்ளே அவர் பேசுகிறாரு. இன்னும் அவர் வரும் நாட்களில் அரசியல் சூழ்நிலை சூழ்நிலைக்கு ஏற்ப ஏற்ப தன்னோட முடிவை தெள்ள தெளிவாக அறிவிப்பாருன்னு நான் கருதுறேன்.
அந்த பொத்தாம் பொதுவாக என்று அந்த பேச்சு, இந்த விமர்சனம் அதிகமாக முன்வைக்கப்பட்டதினால்தான் தன்னுடைய முந்தைய பேச்சில் பெயர்களை குறிப்பிட்டு பேசினார். மீண்டும் இப்படியாக ஒரு பொதுவான ஒரு கணக்கை அவர் பேசுறதுனால, கருத்தை பேசுறதுனால சேஃப் கேம் ஆடுறாரு அப்படின்னு பார்க்கணுமா?
இல்லை இல்லைங்க, இல்லை இல்லை வியூகமாட்டு கூட இருக்கலாமே. இன்றைக்கே பேசி முடிச்சுட்டா வேலுமணிக்கு ஊழலை சொன்னார், வேலுமணியை கைது பண்ணுவேன்னு முதல்வர் சொன்னார், வேலுமணியை கைது பண்ணுவேன், ஊழல் அமைச்சர்களை அதிமுக ஊழல் அமைச்சர்களெல்லாம் நான் கைது பண்ணி காட்டுவேன்னு சொன்னார், ஒன்றும் கைது இல்லையேன்னு இன்றைக்கே கேட்டிருக்கலாமே. அதனால ஏற்கனவே சொன்ன மாதிரி கொடநாட்டில் கொலை நடந்திருக்கு, முதலமைச்சர் இல்லை முதலமைச்சரோட கேம்ப் ஆஃபீஸில் கொலை நடந்திருக்கு, அதை கண்டுபிடிப்பண்ணாரு, ஒன்றும் கண்டுபிடிக்கலன்னு இன்றைக்கே சொல்லியிருக்கலாமே. பட் அவர் இன்னைக்கு சொல்லாதது என்னென்னா, அது சொல்லக்கூடிய ரைட்ஸை வந்து ரெசர்வ் பண்ணுறாரு. நீங்கள் அவர் சொல்லலை அது இதுன்னு சொன்னால் அடுத்தால ஒரு பார்த்தீங்களா அவர் அது பயந்துட்டாருன்னு நீங்கள் என்ன போல்டாக சொல்லிட்டாருன்னு ஒரு நாலு நாள் ஒரு நாலு மாதம் கழிச்சு கூட அது சொல்லலாம். ஸோ ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு தன்னோட வீகத்தை பூடகமாக கொண்டு போகக்கூடிய ஒரு உரிமை உண்டு. அந்த உரிமையை தான் விஜய் பயன்படுத்துகிறாரு. கிறிஸ்டல் கிளியராக இரநூற்றி முப்பத்தி நாலில் நாங்கள் நிற்போங்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு அவர் வரல. ஆனால் அந்த நிலைப்பாட்டுக்கு வரவும் செய்யலாம், வராமலும் போகலாங்கிற ஒரு சந்தேகத்தை கிளப்பக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய எல்லா நடவடிக்கைகளும் டே ஒன்னில் இருந்து இருந்துட்டு இருக்கு. தான் சிஎம் கேண்டிடேட்டுங்கிறதையும் காம்ப்ரமைஸ் பண்ணலை, அதே வேளையில் தான் அலையன்ஸுக்கு போக மாட்டேங்கிறதையும் அவர் அவுட்ரைட்டாக ரிஜெக்ட் பண்ணலை. அந்த ஒரு தன்மைக்குள்ளே போயிட்டு இருக்கிறாரு.
இல்ல, இப்போ இருக்கிற சூழல்ல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் தனித்து போட்டி என்ற நிலையில தானே இருக்காரு. எந்த கூட்டணி கூடயும் ஒரு பேச்சுவார்த்தை நடப்பதாக கூட செய்திகள் இல்லை தானே?
இல்லை, அதாவது பலம் நிரூபிக்காத ஒருத்தருங்கிறத நான் சொன்னாலே தம்பி வழக்கறிஞர் வீராசாமி கூட என் மேலே கோவப்படுவார். பட்டு டெக்னிக்கலாக அது உண்மைதாங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் பலம் நிரூபிக்காத ஒருத்தரை பலம் நிரூபித்தவர் எப்படி அதில் அவங்க கையாளுவாங்கங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயம். அதனால் என்னோட பார்வை வந்து அவர் ஆல்மோஸ்ட் அடையாளத்துக்காக ஒரு சிலரை சேர்த்துக்கிட்டு இரநூற்றி முப்பத்தி நாலையும் அவர் தனிச்சு போட வேண்டிய சூழ்நிலை தான் அவருக்கு வருங்கிறது என்னுடைய ஒரு பார்வையில் நான் வைக்கிறேன். பட் இதையே இரநூற்றி முப்பத்தி நாலும் தனிச்சு நாங்கன்னு சொன்னோம்னா அவர் அங்கே கூட்டணி போகிறாரு, எண்பது சீட்டு எழுபது சீட்டு, அவர் இங்கே பேச்சுவார்த்தை நடக்கிறாரு. அவருடைய ஆடிட்டர் வெங்கட்ராமங்கிறவர் வந்து டாக்டர் ராமதாஸை சந்திச்சார், ராமதாஸும் அவரும் கூட்டணி போகிறாங்க. இதெல்லாம் டேங்கிஃபுல்லாக நமக்கு எந்த எவிடன்ஸும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் டாக்டர் ராமதாஸ் வந்து தன்னுடைய நிதிநிலை அறிக்கையையும் இது விவசாய அறிக்கையும் வன்னியர் சங்க மாநாட்டு அழைப்பையும் நாம் தமிழருக்கு தான் கொடுத்துருக்காரே தவிர இதுவரை கொடுக்கல. நாளைக்கு கொடுக்கலாம், அது வேறு விஷயம். ஸோ இந்த மாதிரிப்பட்ட அலையன்ஸ் தொடர்பான டாக்குகள் இதெல்லாம் வரணும்னா கிறிஸ்டல் கிளியராக இரநூற்றி பத்து நாள் நாங்கள் நிற்பேன், வேறு அலையன்ஸுக்கே பேச்சுக்கே இடம் இல்லைன்னு அவர் ஆணித்தரமாக அடித்து சொல்லிட்டாருன்னா இந்த டாக்ஸும் இந்த பப்ளிசிட்டியும் கிடைக்காது. ஸோ அவர் அவருக்குள்ள உரிமைப்படி இதே கொண்டு போய் ஃபைனலாக அவர் முடிவெடுப்பார். எல்லா ஒரு தலைவருக்குள்ள ரைட்ஸ் அவருக்கு இருக்குது. இப்படி தான் ஒரு தலைவர் போகணும்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் அந்த வகையில் ஒரு this R that அந்த அடிப்படையில் ரெண்டு வித யூகங்களுக்கும் இடம் கொடுத்து அதை பயணிச்சுக்கிட்டு இருக்கிறார்.
இப்போ அந்த கூட்டணி குறித்த தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவா சொல்லாததும் ஒரு வியூகம்தான் அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக வியூகம் தான். ஏன்னா பலம் நிரூபிக்காத ஒரு கட்சி அவருக்கு வந்து அவருக்குன்னு ஒரு பலத்தை அசஸ் பண்ணி அதிமுகவில் இவருக்கு சீட்டு வரணுன்னெல்லாம் பல தகவல் வந்தது. எதுவுமே வெளிப்படையாக எங்கேயும் பேச்சு நடந்தது தெரியாது. ஆனால் எல்லா ஊடகங்கள்லையும் எல்லா காட்சி ஊடகங்கள்லையும் அச்சு ஊடகங்கள்லையும் இத்தனை நம்பர்லாம் போட்டு செய்திகள் வந்தது. அது தொடர்பாக நிறைய டிபேட்ஸ்கள் ஓடிச்சுன்னு சொன்னால் அவர் பலம் நிரூபிக்காத அவரை ஒரு பலமிக்கவராட்டு ஒரு இருபது சதவீத வாக்கு வாக்கு கொண்ட எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மதிக்கிறார் என்ற செய்திகள் வந்துட்டு இருந்தது. அது ஒரு அரசியல் கட்சிக்கான ஒரு பப்ளிசிட்டியாக கூட அவர் அதை கருதியிருக்கலாம். அதே வேளையில் அவர் வந்து நான் சபார்டினேட்டாக போவோங்கிறதையும் எங்கேயும் வந்து கிறிஸ்டல் கிளியராக சொல்லலை.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இரநூற்றி முப்பத்தி நாலுலே நிற்போம், நாங்கள் யார் கூடயும் கூட்டணி கிடையாது, எல்லாமே ஊழல் கட்சிகள் தான், ஏற்கனவே ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டவங்க தான், ஜெயலலிதா இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் பண்ணவங்க, ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டவங்க தான் ஜெயலலிதாங்கிற மாதிரி அவுட் ரேட்டாக எல்லா கட்சிகளையும் அடிச்சும் அவர் ப்ளே பண்ணலை. டாக்டிக்கலாக வரும் சூழ்நிலைக்கு தக்கன ஒரு முடிவு எடுத்துக்கலான்னு தன்னோட சாதக பாதங்களை பார்த்து அந்த அந்த காலகட்டத்தில் தனக்கு எது நன்மைங்கிற இதை பார்த்து அவர் நகர்கிறார்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. திரு மணிகண்டன் வீராசாமி, பொய் சொல்லி ஆட்சியை பிடித்தார்கள் என்று யாரை குறிப்பிட்டு சொல்றார்?
ஆளும் திமுக தான் அவர் நேரடியாக வந்து சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஆண்ட அதிமுகவும் அதில் வந்து அடங்கும். இப்போ என்னென்னா ஒரு அவர் வந்து சகோதரர் வந்து சொல்கிறாரு, கிறிஸ்டல் கிளியராக அவர் வந்து பேசுகிறாரு, ரொம்ப தெளிவாக தான் வந்து பேசுகிறாரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பூத் கமிட்டி மாநாடு, பூத் கமிட்டி உள்ள அரங்கு கூட்டம் தான். இந்த அரங்கு கூட்டத்தில் அவர் என்ன கண்டென்ட்டை கொடுக்கணுமோ அதை வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருக்காரு. இதில் எந்த விதமான அவர் வந்து
இல்ல உள்ளரங்கு கூட்டமா இது?
இல்லை, ஒரு ஒரு திட்டமிட்ட ஒரு அரங்கு கூட்டம் தான் இது. இது பார்த்தீங்கன்னா அந்த முகவர்கள் கூட்டம் தான் இது. ஒரு ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு மாநாடோ அந்த மாதிரி
இல்ல அது பொதுக்கூட்டம் மாதிரி தான் நடந்தது. அதை திரு விஜய மேடையில சொன்னார்.
இல்லை. அதுதான் சொல்கிறேன், இந்த ஒரு திட்டமிட்ட ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஒரு குறுக்கிய ஒரு குறுகிய காலத்தில் அரேஞ்ச் பண்ண இந்த கூட்டத்துக்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏர்போர்ட்டில் ஆரம்பித்து அவர் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ரோட் ஷோ மாதிரி தான் இருந்தது. இதெல்லாம் வந்து மறைக்கிறதுக்காக தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மடை மாற்றி சகோதரர் கூட ரவீந்திரன் துரைசாமியை வந்து தொடர்ச்சியாக வந்து சொல்லிட்டு இருக்காரு, பலம் நிரூபிக்க கட்சின்னு. என்ன சொன்னாலும் இன்றைக்கி அவங்க வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க. இன்றைக்கி மக்களோட ஆதரவும் சரி, இன்றைக்கி அந் இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன்.
ஆனா அது ஃபேக்ட் தானே சார்?
இன்றைக்கி யார் என்ன சொன்னாலும் அவங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வந்து வேட்பாளர் போகிற அளவுக்கு பலம் இருக்குது. தனிச்சியோ இல்லை வந்து கூட்டணி கட்சிகளோ இல்லை மக்களோட அவங்களுக்கு வந்து நிச்சயமான ஒரு கூட்டணி இருக்குது. இப்போ வந்து இது டூ ஏர்லி தான். நம்ம வந்து இன்னும் பத்து மாத காலம் இருக்கும்போது அவர் தனியாக நிற்பார்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. நிச்சயமாக இன்டாக்ட் கூட்டணி டிஎம்கே டிஎம்கேல சொன்னாலும் நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பாமகவும் வந்து ஓப்பன் பிளேஸில் தான் இருக்காங்க. வாய்ப்புகள் எப்படி வேணாலும் மாறலாம். அவங்களுக்கு களம் வந்து நிச்சயமாக சாதகமாக தான் இருக்குது.
ஓ, தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறதுக்கான நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொன்னவர் கூட்டணிக்கான ஒரு காத்திருப்புல தான் இருக்காரு, அப்படியான ஒரு சூழலுக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்ற நிலை உருவாயிருக்கா?
இல்லை இல்லை நிச்சயமாக இல்லை. அவர் வந்து முதல் மாநாட்டிலே ரொம்ப வந்து தெளிவாக சொல்லிட்டார், எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, எங்களோட கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு யார் வாங்களோ அவங்களுக்கு வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் எங்கேயும் வந்து கூட்டணி ஆட்சிக்கு போவோம்ல அவர் எங்கேயுமே வந்து சொல்லல. இப்பவும் சரி, இவங்களாம் யார்கிட்டையும் போய் கூட்டணிக்கு வந்து பேசவே இல்லை. அதிமுக கூட கூட்டணி பேசுனாங்கன்னு சொல்லலாம், வெறும் செய்திகள் தான், செவி வழி செய்திகள் தாண்டி அதுக்கு வந்து இவங்க வந்து இவங்களா வந்து போகலை. ஈவன் வந்து நாம் தமிழர் கூட பார்த்தீங்கன்னா இவங்களா போய் பேசலாம், அவங்க தான் வந்து பேசுனாங்க. அதனால இவர்கிட்ட பலம் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து பேசுவாங்க. காலம் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. நிச்சயமாக பெரிய கட்சிகளே வந்து இவர் பின்னாடி வரதுக்கான
இல்ல நாம் தமிழர்ல இருந்து யாரு விஜய்கிட்ட பேசினாங்க?
எதுங்க
நாம் தமிழர் கட்சியில இருந்து பேசினாங்கன்னு சொன்னீங்கல்ல, யார் பேசினாங்க
தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களே விஜய் அவர்கள்கிட்ட வந்து நேரடியாக பலமுறை வந்து பேசியிருக்காங்க. ஐயா ரவீந்திரன் துரைசாமி அதை வந்து மறுக்க மாட்டாருன்னு நினைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இல்லை, மறுக்க மாட்டீங்கன்னு தான் சொல்கிறேன்.
நான் ஏங்க இதை மறுக்க போறேன்? எனக்கு என்னங்க அதாரிட்டி, எனக்கு என்ன அதாரிட்டி இருக்கு, எனக்கு என்ன அதாரிட்டிங்க இருக்கு,
இல்லை மறுக்க மாட்டீங்கன்னு தான் சொல்கிறேன், மறுக்க மாட்டீங்கன்னு தான் சொல்கிறேன்.
சார்?
எனக்கு என்ன அதாரிட்டி இருக்குன்னு கேட்டேன்.
எல்லாருமே வந்து அவர்கிட்ட வந்து பேச தான் செய்வாங்க.
விஜய் போய் பேசினாரா?
ஏன்னா இன்னைக்கு அவர் ஒரு டிசைடிங் ஃபேக்டராக வந்து இருக்கார்.
விஜய் போய் பேசினாரா சீமான் பேசினாராங்கிறதுக்கு எனக்கு என்ன அதாரிட்டி இருக்கு?
நிச்சயமா இன்னைக்கு வந்து அதிமுக திமுக ஒரு மாற்றா இன்னைக்கு களத்தில் வந்து இருக்கிறவர் திரு விஜய் அவர்கள் தான். அதனால எல்லாருமே வந்து பேசுவாங்க, காலம் வந்து இருக்கு. நிச்சயமா வந்து பல கட்சிகள் வந்து அவர் பின்னாடி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு.
இல்ல, இப்போ திமுக அதிமுக பொய் சொன்னதாக சொல்றாங்க. எந்த இட பொய்யை அவங்க சொன்னாங்கன்னு இவர் சொல்றார்?
இல்லை, இப்போ அவங்க கொடுத்த வாக்குறுதிகளே நிறைவேற்றலைன்ற தொனியில கூட அவர் வந்து சொல்லியிருக்கலாம். இப்போ மக்களுக்கு ஒன்றும் இல்லை, நீட்டே எடுத்துக்கலாம். நீட்டை வந்து சொன்னாங்க, நீட்டை வந்து விளக்கிறதுக்கான வந்து சூட்சமம் என்கிட்ட இருக்குன்னு சொன்னாங்க. அரசு ஊழியர்கள் கொடுத்த வந்து வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றலை. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து மனசில் வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து சொல்கிறாரு.
அதான், அது அவர் இப்படி சொல்லியிருப்பாரோ இப்படி சொல்லியிருப்பாரோ அப்படின்னு நம்ம யூகத்தின் அடிப்படையிலேயே பேச வேண்டியதா இருக்கு.
இல்லை, யூகமே கிடையாது, அவர் தான் கிளியர் கட்டாக சொல்கிறாரு அவர்.
ஒரு அதான் கிளியர் கட்டா எந்த விஷயத்தையுமே சொல்லலையே. இப்போ திமுக அதிமுக நீங்க குறிப்பிடுறீங்க, அவர் குறிப்பிடல. திமுகவை பெயரை சொல்லி சொன்னாரு, ஆனா அதிமுக அப்படின்ற பெயரை இதுவரைக்கும் மேடையில பேசும்போது அவர் குறிப்பிடவே இல்லை.
அது என்னென்னா, நம்ம ஏற்கனவே வந்து பலமுறை வந்து சொல்லியிருக்கோம், அதே கருத்து தான் திருப்பி வந்து சொல்கிறோம். ஏற்கனவே மக்களால் தண்டிக்கப்பட்டாங்க, அவங்க வந்து ஆட்சி கட்டில் இன்னைக்கு வந்து இல்லை, பத்து வருஷம் இருந்து திருப்பி அவங்களால ஆட்சிக்கே வர முடியல, அந்த தண்டனை வந்து பெற்றுட்டாங்க. அதில் வந்து திருப்பி நீங்கள் வந்து அதை பேசுறதுல எதுவும் வந்து அங்கே வந்து முக்கியமான காரணம் இல்லைன்றதுக்காக வந்து பேசலாம். ஆனால் நிச்சயமாக பேசணும், அதை வந்து கடந்து வந்து போகிறது வந்து சரியான அணுகுமுறையில் நிச்சயமாக அவர் வந்து பேசணுன்றதுல மாற்று கருத்து இல்லை.
இல்ல, அதான் இப்போ திமுக பத்தி மட்டும் பேசணும், அதிமுக பத்தி பேச தேவையில்லை அப்படின்றது அவரோட வியூகமா இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை இல்லை தேவையில்லைன்னு கிடையாது, அந்த இடத்துல அவர் வந்து பேசாமல் வேணா போயிடலாம்னு நிச்சயமாக வந்து இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து இப்போ தான் களம் வராங்க அவங்க, இன்னும் வந்து மக்கள்கிட்டலாம் போய் பார்க்கும்போது நிச்சயமாக இன்னைக்கு அதிமுகவை ஏன் நம்ம எதிர்த்து பேசுகிறோன்னா, இன்னைக்கு வந்து பாஜக வந்து மனித குலத்தின் எதிரி பாஜகவோட இன்னைக்கு அதிமுக கூட்டணியில் இருக்காங்கன்னா நிச்சயமாக அவர் வந்து ஒரு வலுவான கட்சியாக வரணும்னா அவர் வந்து அதிமுகவும் பாஜகவும் கண்டிப்பாக விமர்சித்து வந்து பேசுவார். அது கூடிய விரைவில் வந்து நடக்கும்.
மூன்று முறை ஆட்சி பெற்ற கட்சி மனித குலத்தின் எதிரின்னா மனிதர்களை ஓட்டு போடாமலா மோடி மூணு தடவை பிஎம்
அதுதான்
சார்
சரி.
ஆயிருக்காரு.
போட்டாங்க சார், சவுத்தில் கிடையாது சார், நீங்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியல பேசுங்க சார்.
இல்ல, இப்போ நீங்க அதிமுக பாஜகவோட இணைந்ததுனால அவங்கள பத்தி விமர்சிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வர்றீங்களா, அல்லது உங்க கூட கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போனதுனால இனிமே விமர்சிச்சுக்கலாம் அப்படின்ற வியூக
நீங்க மனித குலத்துக்கு எதிரின்னீங்க.
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க.
மாற்றம்னு பார்க்கணுமா?
அவர் வந்து அது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கிளியர் அஜெண்டா வந்து வச்சிருக்காரு. மத்தியில் ஆள்றவங்களும் மாநிலத்தில் ஆள்றவங்களும் அவர் ஆரம்பத்துலேருந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. கண்டி அதிமுக பெருசாக விமர்சனம் பண்ணாத காரணம்னா ஏற்கனவே மக்களால் தண்டிக்கப்பட்டதுனால அவங்கள வந்து பேசல, நிச்சயமாக பேசுவாங்க. இந்த கொங்கு பெல்ட்லேயே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய இது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கோட்டைன்னு ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட இடத்துல இன்னைக்கு இவ்வளோ பெரிய மாஸ் காமிச்சிருக்காங்கன்னா நிச்சயமாக அவர் வந்து அதிமுக பற்றி பேசணும், கண்டிப்பாக பேசுவார்.
சரி. திரு.